ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Tamil kuruvi. நாங்கள் இப்போ எங்கே ப என்ன பண்ண போகிறோம்டா, எங்களோட வீட்டு கொச்சிக்காயை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். எங்களோட கொச்சிக்காய் மரம் இது. அப்பா எல்லாம் வச்சவ. இதுதான் ஆ, இது வந்து சிவப்பா இருக்கிற கொச்சிக்கண்டு. இது பழுத்துட்டு இது அப்பா இது நாத்துக்கு வைக்க போறார்.
நாத்துக்கு வச்சுட்டு என்ன செய்யறது நீ அடுத்த வருஷத்துக்கு என்ன?
ம். என்னுடைய ஒரு சின்ன இடம் தான். நான் நிறைய கொச்சி கண்டு நான் கிரிக்கெட் ஆட போறேன்.
இது ஒரு பக்கம், இது மற்ற பக்கம் கொச்சிக்கண்டு. சின்ன ஒரு இடத்துல ஆனால் நிறைய கொச்சிக்காய். இரண்டு பக்கமும் வச்சது. ஆனால் எல்லாமே நல்லா செழிப்பாக வந்திருக்கு. இதுக்கு வந்து தயா இவர் போட்ட பசலை வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பசலை, அதாவது அந்த மீன் அமிலம்ன்ட்டு சொல்லி அந்த அந்த முறையில் தயாரிக்கப்பட்ட பசலை தான் போட்டது. ஒரு கெமிக்கலும் இல்லாத கொச்சிக்காய், சரியான உரைப்பு. ஒவ்வொரு கண்டுலையும் நிறைய காய், இல்லை நிறைய காய்.
நான் கிரிக்கெட் ஆடி வந்துக்கிறேன்.